Ayyanar thunai serialல அடுத்து வர எபிசோடில் நம்ம சோழன் வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. அவரை பார்த்த உடனே வீட்டில் இருக்கிற மொத்த பேரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நம்ம தாஸ் இருந்துட்டு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருப்பேன், உங்ககிட்ட கொடுத்து அனுப்பின நகை பணம்லாம் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சி கேட்கவும், அதுக்கு அடுத்ததாக உங்கள் அப்பா இருந்துட்டு, ஐயோ இவன் வேற அவசரப்படுறானே, டேய் முதல்ல மாப்பிள்ளை மேலே இருந்து கையிடுறா, அவர் வந்திருக்கிற கோலத்தை கொஞ்சம் பாரு, என்னமோ வேற என்னமோ நடந்திருக்கு, கொஞ்சம் பொறுமையாரு, என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்துதான் நிலா இருந்துட்டு, நீங்கள் எங்கெங்க போயிருந்தீங்க, நேத்தெல்லாம் உங்களுக்கு அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணியிருந்தேன், நீங்கள் எடுத்துகிட்டு போன நகை பணம்லாம் எங்கே, சரி முதல்ல உங்கள் ஃபோனுக்கு என்ன ஆச்சு, ஃபோன் பண்ணி என்ன ஆச்சுன்னு ஒரு தகவல் கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களா, என்னதாங்க ஆச்சு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா மாப்பிள்ளை நீங்கள் எடுத்துகிட்டு போன நகை பணம்லாம் எங்கே, சரி அது போனால் போகட்டும், நீங்கள் திரும்ப வந்துட்டீங்கல்ல அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்ற மாதிரி இவரும் ஒரு பக்கம் பேசவும், நான் எடுத்துகிட்டு போன நகை பணம்லாம் எங்கே இருக்குன்னு தெரியணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய வர சொல்கிறாரு நம்ம சோழன். இவன் தானே அதெல்லாம் எடுத்துகிட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடியை பிடிச்சி கேட்கவும், இவர் சொல்லி தான் உங்களை நம்பி தானே என் தம்பியும் நிலாவையும் உங்கள் கூட அனுப்பி விட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சொல்லிடுறாங்க. நிலா இருந்துட்டு, ஐயோ இங்கே என்னதான் நடக்குது, உங்கள் அப்பா தான் அண்ணி இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நிலா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதோட பிரம முடிச்சிருக்காங்க. இனி வர எபிசோடில் நம்ம நிலா என்ன மாதிரி ஒரு முடிவு எடுக்க போகிறாங்கன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.